அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். எல்லாம் நல்லா இருப்பீங்க, எல்லாம் நல்லா இருக்கணும். நம்ம பார்க்க போற தலைப்பு 2025 சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜைக்கான சரியான நேரம். 2025 ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை வருகிற 1/10/2025 புதன்கிழமை காலையில் ஆரம்பிக்குது. காலை 9:10 முதல் 10:20 வரை சிறப்பாக இருக்கு. அதை தொடர்ந்து 10:40 முதல் 11:50 வரை இந்த இரண்டு நேரங்களை நம்ம பயன்படுத்திக்கலாம். அதை தொடர்ந்து மாலையில ஆயுத பூஜை செய்யலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு, தொழில் முனைவோருக்கு 4:30 முதல் 5:30 வரை சிறப்பாக இருக்கு. 6 மணிக்கு மேலேயும் நீங்க செய்யலாம். 6 மணிக்கு மேல நம்ம டைம் பார்க்க வேண்டியதில்லை. 6 மணி முதல் 9 மணி வரை சிறப்பாக இந்த ஆயுத பூஜையை நீங்க சிறப்பாக கொண்டாடுங்கள். அதைத் தொடர்ந்து விஜயதசமி வித்யாரம்பம் 2/10/2025. சிறு குழந்தைகளை வைத்திருக்கிறவங்க, ஸ்கூல்ல சேர்க்க நினைக்கிறவங்க, வித்யாரம்பம் கோயிலில் போய் பண்ணக்கூடியவங்களுக்கு உண்டான நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, பின்பு 10:40 முதல் 12 வரை சிறப்பாக இருக்கு. தசமி திதி நமக்கு அன்னைக்கு 3:45 வரைக்கும் தான் இருக்குது. ஸோ அதனால மாலை நேரத்துல பண்ணணும்னு நினைக்கிறவங்க மாலை 6 மணிக்கு மேல போய் இந்த விசேஷத்தை பண்ணுங்க. எல்லாம் வல்ல இறைவனின் அருள் மிக சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கணும்னு கூறி மீண்டும் ஒரு நல்ல தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். வாழ்க வளமுடன்.